Tamil சினிமாவில் மறைந்து மக்களோட மனசில் இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்கிற வெகு சில நடிகர்களில் ரொம்பவே முக்கியமானவர் தான் captain Vijayakanth அவர்கள். சினிமாவில் மட்டும் இல்லாமல் நிஜத்திலையுமே ஹீரோவாக வாழ்ந்த அவர் யாருக்குமே பயப்பட மாட்டார் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போங்க. அதுக்கு உதாரணமான ஒரு சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சினிமாவிலையும் சரி அரசியல்லையும் சரி தனக்குன்னு ஒரு முத்திரை பதிச்சவர் தான் புரட்சி கலைஞர் captain Vijayakanth அவர்கள். தமிழ் சினிமாவில் பொதுவாகவே இயக்குநர்கள் தான் நடிகர் நடிகைகளை அறிமுகப்படுத்துவாங்க. ஆனால் விஜயகாந்த் பல புதுமுக இயக்குநர்களையே அறிமுகப்படுத்தின பெருமைக்கு சொந்தக்காரர். ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் என்ன சாப்பிட்றோமோ அதையே தான் எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்னு கடைசி வரைக்கும் அந்த கொள்கையில் உறுதியாக இருந்தாருங்க. உடல்நலக்குறைவால் இன்னைக்கு இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சாலுமே கூட அவரை பற்றின பல சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பல பிரபலங்களும் சொல்லிட்டு வராங்க. அப்படி ஒரு பிரபலம் அவரை பற்றி சொன்ன ஒரு சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம். ஒரு நாள் நைட்டு 1:30 மணிக்கு விஜயகாந்த் நைட் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு காரில் வந்துட்டு இருந்திருக்காரு. அப்போ ஒருத்தன் கையில் கத்தியை வச்சுட்டு கொலை செய்யறதுக்காக இன்னொருத்தனை துரத்திட்டு இருந்திருக்கான். இந்த சம்பவத்தை பார்த்த விஜயகாந்த் உடனே தன்னோட காரை நிறுத்த சொல்லி கத்தியோட துரத்திட்டு போன அந்த நபரை பின்னால் இருந்து துரத்திட்டு போய் பிடிச்சு அடிச்சு டி நகர் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டு தான் வீட்டுக்கே போயிருக்காரு. இப்படி ஒரு சம்பவத்தை பார்த்தா பொதுவாக யாராக இருந்தாலுமே ஒன்று கண்டுக்காம போயிருப்பாங்க, இல்லைனா பயந்து போய் பேசாமல் நமக்கு எதுக்குடா வம்பு அப்படின்னு போயிருப்பாங்க. இல்லைனா அவங்க தைரியமானவங்களாக இருந்தாலுமே கூட போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லுவாங்களே தவிர இப்படி கத்தியோடு இருக்கிறவனை அந்த அர்த்த ராத்திரியில் துரத்தி பிடிச்சி போலீஸில் ஒப்படைக்கணும் அப்படின்னு எந்த மனுஷனுமே முன் வர மாட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரே நேரத்தில் 20 பேரை அடிக்கிறதெல்லாம் சினிமாவில் வேணால் நடக்கும். ஆனால் விஜயகாந்த் நிஜ வாழ்க்கையிலேயே ஒரே நேரத்தில் 20 பேரை அடிக்கிற அளவுக்கு பலமிக்கவராக திகழ்ந்தார் அப்படின்னு இந்த சம்பவத்தை பற்றி சொன்னது வேற யாரும் கிடையாதுங்க. விஜயகாந்தை வச்சு பல படங்களை இயக்குன ஒரு பிரபல இயக்குனரும் தளபதி விஜயோட தந்தையுமான எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் தான். கேப்டனோட இந்த தைரியமான செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.